ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுஷு ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது எப்பவும் போல வாழ்க்கை தான் போகுது அப்படின்னு கதரும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி இந்த வீடியோக்குள்ள போலாங்களா என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க சீரும் போர் தளபதியே சேவல் கொடி ராஜாவே ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும் இவங்களுக்காக தான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன் இவங்களுக்கு நீதான் ஐயா பொறுப்பு அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க ஐயா அருள் புரியணும் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க அப்போதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட உடனே வரும்ங்க நம்முடைய தனுஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க எது உண்மை அப்படின்னு நம்புறாங்களோ அதை தைரியமா சொல்லுவாங்க பொய்ய விரும்பவே மாட்டாங்க கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு இவங்க விரும்பவே மாட்டாங்க தங்களுக்கு பிடித்த வாழ்க்கையில தங்களுக்கு பிடித்த வழியில செல்லணும் அப்படின்னு இவங்க விரும்புவாங்க புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குதுங்க கல்வி ஆன்மீகம் வெளிநாடு போன்றவற்றில் இவங்களுக்கு ஆர்வம் இருக்கு எந்த சூழல்லையுமே நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ப கூடியவங்களா இவங்க இருப்பாங்க எப்போதுமே சிரிப்புடனும் மற்றவர்களுக்கு உற்சாகம் அளிக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க சவால்களை சமாளிக்க துணிச்சலா நிற்பாங்க நம்மளோட தனுஷு ராசிக்காரங்க இவ்வளவு அற்புதமான நற்குண நலன்களை கொண்ட தனுஷ ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க தனுஷ ராசிக்கார நேயர்கள் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலை எல்லாம் மாற போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது உங்களுடைய மனக்குழப்பம் மறைய போகுது உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவினர்கள் எல்லாரும் உங்களை தேடி வர போறாங்க உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையா தனுஷ ராசிக்காரங்களுக்கானதுங்க தனுஷ ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமா இருக்க போகுது ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க ஏழாம் இடத்துல குரு சுக்கிரன் அமர்ந்து நம்மளுடைய ராசியை பார்த்துட்டு இருக்காங்க மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறுவதற்கான ஆரம்ப காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது சுக்கர பகவான் இந்த காலகட்டத்துல துலாம் ராசியில இருந்து விருச்சக ராசிக்கும் பெயர போறாருங்க ராசியில செவ்வாய் பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் மீனத்துல சனி பகவானும் வக்ரமா இருக்காங்க வெளியூர் வெளிநாடுகள்ல இருந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது தந்தை வழி உறவுகள் உங்களை தேடி வர போறாங்க எதிர்பாராத செலவுகள் இருக்க போகுது கொஞ்சம் பார்த்து நிதானமா செலவு பண்ணுங்க ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க எதை தேடுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்க போகுது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க மனதில் இருந்த கவலைகள் குறைய போகுது உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க நம்மளுடைய தனுஷு ராசிக்காரங்க நெருப்பு போன்ற லட்சியம் கொண்டவங்க ஒருமுறை இலக்கை நிர்ணயித்து விட்டு அதை அடைவதை யாராலையுமே தடுக்க முடியாது சாகசம் சுதந்திரம் நம்பிக்கை ஆன்மீகம் போன்ற குணங்கள் இவங்களை வில் போன்ற மன உறுதியுடன் செயல்பட வைக்குதுங்க குரு பகவான் அவர்களின் வாழ்க்கைக்கு புதிய திசையை காற்றாரு கடந்த கால கஷ்டங்களை நீக்கி இந்த நாற்பது நாட்கள் நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்க குரு செவ்வாய் சனி சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் ராசினர்களுக்கு ஆதரவாக இருக்குது குரு பகவான் புதிய பாதையை காற்றாரு கடந்த கால கஷ்டங்களுக்கு வெளிச்சம் தராருங்க செவ்வாய் உற்சாகத்தையும் வேகத்தையும் அளிக்கிறார் ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்தணும் சனி பகவான் உழைப்பை சோதிச்சாலும் இறுதியில வெற்றியை தருவாருங்க சுக்கிரன் நிதி உறவு அழகு நிம்மதி ஆகிய ஆகியவற்றை வழங்குறாரு காதல் வாழ்க்கையில திருமணம் போன்ற நல்ல மாற்றங்கள் ஏற்படும் தனுசு ராசியினர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு புதிய பதவி உயர்வு இடமாற்றம் எல்லாமே சிறப்பாக அமையும் சுயதொழில் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும் உறவுகள் நம்பிக்கை வைக்கணுங்க புதிய யோசனைகளை எழுதி வைத்து செயல்படுத்தணுங்க குரு பகவானை நினைத்து ஓம் பிரகஸ்பதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் சொல்லுங்க தனுஷ் ராசினரின் வாழ்க்கை ஒரு திருப்புமுனையை சந்திக்க இருக்குதுங்க கடந்த கால தடைகள் வழியாக மாறும் அதே மாதிரி பண வரவு அதிகரிக்கும் சொத்துக்கள் வாங்கும் ஆசை நிறைவேறும் பொருளாதார பிரச்சனைகள் வரும் ஆனாலும் அதையெல்லாம் நீங்கள் தீர்த்துருவீங்க பங்கு சந்தையில் சிறிய முதலீடு கூட பெரிய லாபத்தை கொடுக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கர பகவானுக்கு வெள்ளை பூசாற்றி பால நைவேத்தியமாக செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் குருவின் ஆசிர்வாதத்தால் ஆரோக்கியம் மேம்படும் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தத்தில் கவனம் தேவைங்க யோகா மற்றும் தியானம் செய்வது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது யோகா செய்வதன் மூலமாக உங்களுடைய மன அழுத்தம் குறைய போகுது சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்யணுங்க ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற உடை அணிந்து குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யணும் திருச்செந்தூர் முருகன் நிற ஆடை அணிந்து சிவப்பு நிற பூக்களை சாற்றி வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னா நான்கு ஐந்து ஆறு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை மஞ்சள் சிவப்பு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென் கிழக்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கடவுள் முருகர் விநாயகர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை முல்லைங்க ராசி ஆண்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் வேலை செய்யும் இடங்கள்ல உங்களுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க சொத்து வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு அமையும் சனிக்கிழமைகள்ல பிறந்த ஆண்களுக்கு குருவின் ஆசீர்வாதம் அதிகமாக கிடைக்கும்ங்க அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் கோபமாக பேசினா பின்னால் வருத்தப்பட நேரிடும் தனுசு ராசி பெண்களுக்கு தன்னம்பிக்கை அழகு ஆற்றல் குடும்ப மகிழ்ச்சி எல்லாம் நிறைவாக கிடைக்கும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும் புதிய நகை ஆடை அழகு பொருட்கள் வாங்கி மகிழ போறீங்க அடையாளம் தெரியாத உறவுகளை நீங்க தவிர்ப்பது நல்ல நல்லது பொறாமை கொண்டவர்களை பக்கத்தில் சேர்க்க வேண்டாம் தனுஷு ராசி மாணவர்களுக்கு மன அமைதி இருக்கும் கவன சிதறல் குறையும் போட்டி தேர்வுகளில் வெற்றி வாய்ப்பு அதிகம் வெளிநாட்டில் படிக்க வாய்ப்பு கிடைக்கும் புதிய பாடங்கள்ல ஆர்வம் ஏற்படும் படிக்கும் மாணவர்களுக்கு பேப்பர்ஸ்ல இருந்திருக்கக்கூடிய அரியர்ஸ் எல்லாமே வந்து நீக்கப்படும் தினமும் காலையில சூரிய பகவானை பார்த்து ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு வாங்க உங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களுமே காணாம போயிருங்க வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பெரிய மாற்றம் வரும் வேலையில நிலைத்தன்மை ஏற்படும் தாய் நாட்டுக்கு திரும்பும் சூழல் உருவாகும் குடியுரிமை மற்றும் விசா தொடர்பான சிக்கல்கள் சரியாகும் மனதிற்கு பிடிக்காத சூழலிலிருந்து சண்டை போக்கு எல்லாம் குறைய போகுதுங்க பொறுமையா இருங்க தனியார் மற்றும் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் பழைய திட்டங்களை நிறைவேற்றி பெருமை அடைய போறீங்க அரசு அலுவலகங்கள்ல தாமதமான விஷயங்கள் சீக்கிரம் நடக்கும் ஆவணங்கள்ல கையெழுத்து போடும்போது போது இருங்க தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க தங்கம் இரும்பு கல்வி ஆன்மீக பொருட்கள் சிறப்பான கொடுக்கும் புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க விவசாயிகளுக்கு மழை சாதகமாக இருக்கும் நிலம் வாங்க விற்க நல்ல நேரம் மின்சாரம் மற்றும் இயந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாருங்க இருங்க அரசியல்வாதிகள் குரல் மக்கள் மத்தியில செல்வாக்கு பெறுங்க கலைஞர்களுக்கு திறமை பிரகாசிக்கும் வீடியோலாம் வைரல் ஆகும் பொறாமை கொண்டவர்களை புறக்கணித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு விடிவுகாலம் காலம் வந்துருச்சு குரு விழித்து விட்டார் சனி பகவான் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறார் கடின உழைப்பு போடுங்க கண்ணீர் மற்றும் கவலை எல்லாமே மாறிடுங்க கட்டுக்கடாங்காத வளர்ச்சியை பார்க்க போறீங்க வியாழக்கிழமைகளில் குருபகமான வழிபாடு செய்யுங்க பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க ஞாயிறு தோறும் மாலை நேரத்தில் வீட்டை வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களுமே காணாமல் போயிடும் உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் தனுஷு ராசியில் இருப்பவர்கள் சின்னவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் கூலி வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் பெரிய தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் உங்க வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற்போர் கடவுள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும் கொண்டிருவார் கோபத்தையும் அவசரத்தையும் தவிர்க்கணும் தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க உத்தியோகத்தில் மேல் அதிகாரி சொல்வதை கேட்டு நடக்கணும் மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை தலையிட வேண்டாம் பண விஷயத்துல உஷாராக குருவும் சனி பகவானும் உங்களுக்கு துணை நிற்க போறாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகுதுங்க எந்த நேரத்திலையுமே தகுதி குறையாமல் செயல்படும் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள் இந்த காலகட்டம் பேச்சின் இனிமையான காரியம் கை கூட போகுது சுப பலன்கள் போகுது எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லது தொழில் வியாபாரம் திருப்தியாக நடக்கும் எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலைக்காக அலைய வேண்டிய சூழல் இருக்கும் புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம் வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் குடும்பத்துல சகஜ நிலை காணப்படும் உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து இடைவெளி குறையுங்க குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாக்க தொடர்பாக மற்றவர்கள் ஆலோசனையை கேட்டு உங்களை நாடி வருபவர்கள் நிறைய பேர் இருக்க போறாங்க உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர போறாங்க பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்கமா மாறப்போகுதுங்க அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டும் தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகிறது அவசியம் கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புதிய நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்குங்க அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது கல்வியில திருப்தி உண்டாகும் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா போகுது கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க தனுஷ் ராசிக்காரங்களே உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததான் நம்மளுடைய தனுஷ் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் நம்மளுடைய இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா இந்த மாதம் தன்னம்பிக்கையுடன் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண போறீங்க எதிர்பாராத செலவு உண்டாக போகுது இரவு பகலாக உழைக்க வேண்டி இருக்கும் அடுத்தவர் வேலையும் தானே செய்யும் நிலை உருவாகும் எனினும் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் வரவேண்டிய பணம் இழுபறியாக இருந்தாலும் உங்க கைக்கு வந்து சேரும் அரசியல்வாதிகளுக்கு மேல் இடத்திலிருந்து சந்தோஷமான செய்திகள் வரும் தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க உங்களை வேண்டான உதவி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வர போறாங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது அடுத்ததான் நம்மளுடைய தனுஷு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்க இந்த மாதம் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும் கல்வி காண செலவு கூடும் கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் எடுப்பீங்க பல விதத்திலும் பண வரத்து உண்டாகும் ஆனால் ஆனாலும் சுப செலவுகள் அதிகரிக்கும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க உங்களை வேண்டான உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போறாங்க அடுத்ததான் நம்முடைய தனுசு ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு மாதம் எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல வேகமான முன்னேற்றம் இருப்பது கடினம்ங்க சரக்குகளை வாடிக்கையாளருக்கு அனுப்பும் போது கவனம் தேவை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் வரும் கொடுத்த வாக்க காப்பாற்ற பாடுபடுவீங்க வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும் உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் உங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இல்ல இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுச்சிருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது யாரை கண்டு அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்த இருந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார் உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் படைச்சிருக்கார் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மளை வந்து தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மள பயன்படுத்துறாங்க அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துள்ளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க தனுஷு ராசிக்காரங்களே நீங்க இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது வாகனங்கள்ல செல்லும் பொழுது கவனம் தேவைங்க மற்றவர்களுடைய விவகாரம் படங்களை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது பண வரத்து நன்றாக இருக்கும் கொடுத்த வாக்கு காப்பாற்ற போறீங்க தொழில் வியாபாரத்தில் இந்த போற்றிகள் குறைய போகுது உங்க கையில பணம் புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழல் வரப்போகுது வேலை விட்டு கூட வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் உங்க மனசில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அதனால கொஞ்சம் மனசை விடாம இருக்கு கற்றுக்கோங்க வாகனம் வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும் அச்சப்பட வேண்டாம் குடும்பத்தில் அமைதி குறையலாம் பயப்பட வேண்டாம் குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் எல்லாமே நீங்கும் பெண்களுக்கு அடுத்தருடைய பொறுப்பிலை ஏற்காமல் இருப்பது நல்லதுங்க விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும் அதிகமான ஒப்பந்தங்களில் கை எழுதக்கூடிய சூழல் உங்களுக்கு வந்து வருதுங்க அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவிகள் அடைய போறீங்க மேல் அதிகாரிகளின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பலனை கொடுக்குங்க இந்த உலகத்துல யாருங்க கோடிஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது இதனால் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மன கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலைத்திறமையை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க இதனால் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்களுக்கு உழைப்பு கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது மாணவரோட கல்வி கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமோடு நலமோடு